மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் பதினேழு, இஸ்ராயீல் சந்ததியினர், ஆயத்து எழுபத்தைந்து முதல் நூத்தி பதினொன்று வரை. நீர் இவ்வாழ்வில் இருமடங்கும் மரணத்தில் இருமடங்கும் நுகருமாறு நாம் செய்திருப்போம். பின்பு நமக்கு எதிராக உமக்கு உதவியாளர் எவரையும் நீர் காணமாட்டீர். உம்மை பூமியிலிருந்து அடிபெயரச் செய்து அதை விட்டும் உம்மை வெளியேற்றிவிட முனைகிறார்கள். ஆனால் அவர்களோ உமக்கு பின்னர் சொற்ப நாட்களே அன்றி தங்கியிருக்க மாட்டார்கள். திடமாக உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய நம் தூதர்களை பொறுத்தும் இது வழிமுறையாக இருந்து வந்தது. நம்முடைய வழிமுறையில் எந்த மாற்றத்தையும் நீர் காணமாட்டீர். சூரியன் சாய்ந்ததிலிருந்து இரவின் இருள் சூழும் வரை இறை உணர்வில் நிலைத்திருப்பீராக. இன்னும் எழும் வேளை குரானை நிச்சயமாக அவ்வேளை குரானுக்கு சாட்சியமாக இருக்கிறது. இன்னும் இரவின் பகுதியில் உம்முடைய விருப்பங்களை உறுதிப்படுத்தும் தியானத்தை மேற்கொள்வீராக. உம்முடைய இறைவன் புகழ்பெற்ற தளத்தில் உம்மை எழுப்பப் போதும். என் இறைவனே, என்னை சிறந்த நிலையில் நுழையச் செய்வாயாக. மேலும் சிறந்த நிலையில் என்னை வெளிப்படுத்துவாயாக. மேலும் உன் புறத்திலிருந்து ஆற்றலை கொண்டு எனக்கு உதவி செய்வாயாக என்று கூறுவீராக. இன்னும் சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது. நிச்சயமாக அசத்தியம் அழிந்து போவதே ஆகும் என்று கூறுவீராக. இன்னும் நாம் நம்பிக்கையாளர்களுக்கு நன்மையாகவும் பயனளிப்பதாகவும் உள்ளவற்றையே குரானில் இறக்கி வைத்தோம். ஆனால் அக்கிரமக்காரர்களுக்கோ இழப்பை தவிர வேறு எதனையும் அதிகமாக்குவதில்லை. நாம் மனிதனுக்கு அருட்கொடைகளை வழங்கினால் அவன் புறக்கணித்து பெருமை கொள்கின்றான். அவனை தீங்கு தொடுமானால் அவன் நிராசை கொண்டவனாகி விடுகின்றான். நீர் கூறுவீராக, ஒவ்வொருவரும் தத்தம் வழியிலேயே செயல்படுகின்றனர். ஆனால் நேர்வழியின் மீது இருப்பவர் யார் என்பதை உங்கள் இறைவன் மட்டுமே நன்கறிபவன்.
உம்மிடம் ரூஹை பற்றி கேட்கின்றனர். ரூஹ் ஆன்மா என் இறைவனுடைய கட்டளையிலிருந்தே உண்டானது. இன்னும் ஞானங்களிலிருந்து அளவின்படியே உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என கூறுவீராக. நாம் நாடினால் உமக்கு வஹியாக நாம் அறிவித்த ஞானங்களை போக்கிவிடுவோம். பின்னர் நமக்கு எதிராக உமக்கு பொறுப்பேற்கக்கூடிய எவரையும் நீர் காண மாட்டீர். ஆனால் உம் இறைவனுடைய கருணையினால் தவிர நிச்சயமாக உம்மீது அவனுடைய அருட்கொடை மிக பெரிதாகவே இருக்கின்றது. இந்த குரானை போன்று ஒன்றை கொண்டு வருவதற்காக மனிதர்களும் ஜின்களும் ஒன்று சேர்ந்து அவர்களில் ஒரு சிலர் சிலருக்கு உதவி புரிபவர்களாக இருந்தாலும் இது போன்ற ஒன்றை அவர்கள் கொண்டு வர முடியாது என்று நீர் கூறும். நிச்சயமாக இந்த குரானில் மனிதர்களுக்காக சகல விதமான உதாரணங்களையும் விவரித்துள்ளோம். எனினும் மனிதர்களில் மிகுதியானவர்கள் நிராகரிக்காதிருக்கவில்லை. இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், நீர் எங்களுக்காக பூமியிலிருந்து ஒரு நீரூற்றை பீரிட்டு வரும்படி செய்யும் வரையில் உம்மீது நாங்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டோம். அல்லது பேரீச்சை மரங்களும் திராட்சை கொடிகளும் உள்ள தோட்டம் ஒன்று உமக்கு இருக்க வேண்டும். அதன் நடுவே ஆறுகள் நீர் ஒளித்தோடச் செய்ய வேண்டும். அல்லது நீர் எண்ணுவது போல் வானம் துண்டு துண்டாக இடிந்து எங்கள் மேல் விழச் செய்யும் வரை, அல்லது அல்லாவையும் வானவர்களையும் நேருக்கு நேராக கொண்டு வந்தாலன்றி, அல்லது ஒரு தங்க மாளிகை உனக்கு இருந்தாலன்றி, அல்லது வானத்தின் மீது நீர் ஏறிச் செல்ல வேண்டும். எங்களுக்காக நாங்கள் படிக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை நீர் கொண்டு வந்து தரும் வரையில் நீர் ஏறியதையும் நாங்கள் நம்ப மாட்டோம் என்று கூறுகின்றன. என் இறைவன் மிக தூயவன். நான் தூதனாகிய ஒரு மனிதனை தவிர வேறு எதுவுமாக இருக்கின்றேனா என்று கூறுவீராக. மனிதர்களிடம் நேர் வழி வந்தபோது ஒரு மனிதரையா அல்லாஹ் தூதனாக அனுப்பினான் என்று கூறுவதைத் தவிர அவர்கள் நம்பிக்கை கொள்வதை வேறு எதுவும் தடுக்கவில்லை. நீர் கூறும், பூமியில் வானவர்களே வசித்து அவர்களே நிம்மதியாக நடமாடிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக நாம் அவர்களிடம் ஒரு வானவரையே வானத்திலிருந்து தூதராக இறக்கியிருப்போம் என்று.
எனக்கும் உங்களுக்குமிடையே சாட்சியாக இருக்க அல்லாஹ்வே போதுமானவன். நிச்சயமாக அவன் தன் அடியார்களை பற்றி நன்கு அறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான் என்று நீர் கூறுவீராக. அல்லாஹ் யாரை நேர்வழியில் செலுத்துகின்றானோ அவர்தாம் நேர்வழி பெற்றவராவார். இன்னும் அவன் யாரை வழிகேட்டில் விட்டுவிடுகின்றானோ அவனுக்கு உதவி செய்வோர் அவனையன்றி வேறு எவரையும் நீர் காணமாட்டீர். மேலும் அவர்களை குருடர்களாகவும் ஊமையர்களாகவும் செவிடர்களாகவும் தம் முகங்களில் குப்புற வரும்படி செய்து தீர்ப்பு நாளில் ஒன்று சேர்ப்போம். இன்னும் அவர்கள் ஒதுங்கும் இடம் நரகமே ஆகும். அணையும் போதெல்லாம் நாம் அவர்களுக்கு நெருப்பை அதிகமாக்குவோம். அவர்கள் நம் அத்தாட்சிகளை நிராகரித்து நாம் எலும்புகளாகவும் உக்கிப்போய் மண்ணோடு மண்ணாகவும் ஆகிவிடுவோமாயின் புதியதொரு படைப்பாக படைக்கப்படுவோமா என்றும் சொல்லிக் கொண்டிருந்தார்களே, அதற்காக அவர்களுடைய கூலி இதுதான். நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் படைத்தவனாகிய அல்லாஹ் அவர்களை போன்றதை படைக்க ஆற்றல் உடையவன் என்பதை அவர்கள் அறியவில்லையா? இன்னும் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தவணையும் ஏற்படுத்தியிருக்கின்றான். இதில் சந்தேகமில்லை. எனினும் அக்கிரமக்காரர்கள் நிராகரிக்காமல் இல்லை. என்னுடைய இறைவனின் அருட்பொக்கிஷங்களை நீங்கள் சொந்தப்படுத்திக் கொண்டிருந்திருப்பீர்களானாலும் அவை செலவாகிவிடுமோ என்ற பயத்தால் நீங்கள் தடுத்துக் கொள்வீர்கள். மேலும் மனிதன் உலோபியாகவே இருக்கின்றான் என்று நீர் கூறும். நிச்சயமாக நாம் மூசாவுக்கு தெளிவான ஒன்பது அத்தாட்சிகளை கொடுத்திருந்தோம். அவர் அவர்களிடம் வந்தபோது இஸ்ராயில் சந்ததியினரிடம் நீர் கேளும். ஃபிரௌன் அவரை நோக்கி, மூசாவே, நிச்சயமாக நான் உம்மை சூனியம் செய்யப்பட்டவராகவே எண்ணுகிறேன் என்று கூறினான். மூசா, வானங்களையும் பூமியையும் படைத்த இறைவனை தவிர இவற்றை தெளிவான சான்றுகளாக அனுப்பவில்லை என்பதை நிச்சயமாக நீ அறிவாய். ஃபிரௌனே, நிச்சயமாக நீ அழிக்கப்பட இருக்கிறாய் என்று நான் எண்ணுகிறேன் என்று கூறினார்.
ஆகவே நாட்டை விட்டும் விரட்டிவிட எண்ணினான். ஆனால் நாம் அவனையும் அவனுடன் இருந்தவர்கள் அனைவரையும் மூழ்கடித்தோம். இதன் பின்னர் நாம் இஸ்ராயலின் சந்ததியினருக்கு சொன்னோம், நீங்கள் அந்த நாட்டில் குடியிருங்கள். மறுமையின் வாக்குறுதி வந்தால் உங்களை நாம் நம்மிடம் ஒன்று சேர்ப்போம். இன்னும் முற்றிலும் சத்தியத்தைக் கொண்டே நாம் இதனை இறக்கி வைத்தோம். முற்றிலும் சத்தியத்தைக் கொண்டே இது இறங்கியது. மேலும் நாம் உம்மை நற்செய்தி கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பவராகவும் அன்றி அனுப்பவில்லை. இன்னும் மக்களுக்கு நீர் சிறிது சிறிதாக ஓதி காண்பிப்பதற்காக இந்த குரானை நாம் பகுதி பகுதியாக பிரித்தோம். இன்னும் நாம் அதனை படிப்படியாகவும் இறக்கி வைத்தோம். அதனை நீங்கள் நம்புங்கள் அல்லது நம்பாதிருங்கள். நிச்சயமாக இதற்கு முன் எவர் ஞானம் கொடுக்கப்பட்டிருந்தார்களோ அவர்களிடம் அதன் ஞான விளக்கங்கள் விளக்கி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் முற்றிலுமாக பணிந்தவர்களாக தங்கள் பெருமையிலிருந்து வீழ்வார்கள் என்று நீர் கூறும். அன்றியும் எங்கள் இறைவன் மிக பரிசுத்தமானவன். எங்களுடைய இறைவனின் வாக்குறுதி நிறைவேறிவிட்டது என்றும் அவர்கள் கூறுவார்கள். இன்னும் அவர்கள் அழுதவர்களாக முகங்கள் குப்புற விழுவார்கள். இன்னும் அவர்களுடைய உள்ளச்சத்தை அதிகப்படுத்தும். நீங்கள் அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது அருளாளன் என்று அழையுங்கள். எப்பெயரை கொண்டு அவனை நீங்கள் அழைத்தாலும் அவனுக்கு அழகிய பெயர்கள் இருக்கின்றன என்று கூறுவீராக. இன்னும் உம் பிரார்த்தனையில் சப்தமிட்டு காட்டவும் வேண்டாம், உறுதியற்றும் போய்விட வேண்டாம். மேலும் நியாயமான நிலையை மேற்கொள்வீராக. அன்றியும் சந்ததியை எடுத்துக்கொள்ளாதவனும் ஆட்சியில் தனக்கு கூட்டாளி எவரும் இல்லாதவனும் எந்தவித பலகீனத்தையும் கொண்டும் எந்த உதவியாளனும் இல்லாமலும் இருக்கின்றானே, அந்த இறைவனுக்கே புகழனைத்தும் என்று நீர் கூறுவீராக. இன்னும் அவனை எப்பொழுதும் கண்ணியப்படுத்த வேண்டிய முறையில் கண்ணியப்படுத்துவீராக. அல்ஹம்துலில்லாஹ்.